மாடியில் இப்படி வச்சிடலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் வந்து நல்லா மினு மினுன்னு நல்லா தெரியுது பாருங்கள். இது நல்லா வதங்கட்டுங்க, அப்படியே சூடாகி வரட்டும். இது வந்து கிட்டத்தட்ட மூச்சு வாங்குது மாடியிலேருந்து வரோம், கீழேருந்து ஏறி வரோம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆகுங்க. இப்போ வந்து வெயில் நல்லா தான் அடிக்குது. நான் உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சு காய வைக்கிறேன். டெய்லி எப்படி வைக்கிறேங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோ மூலியமாக தெரிவிக்கிறேங்க. இதை லாஸ்ட்டாக உருண்டை பிடிச்சிட்டு அப்புறமா அம்மா ஃபினிஷ் பண்ணையிலே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து காயட்டும், பார்க்கலாம். இப்போ நல்லா காயட்டுங்க, காய விட்டி பார்க்கலாம். இப்போ வடகம் வந்து பிடிக்கும்போது இப்படி பிடிச்சி காமிக்கும், பிடிச்சி.